வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிவராமன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எங்கடா போனா அவங்க அம்மா, பொண்ணு வீட்டுக்காரங்க தாண்டா, நம்ம தாண்டா எல்லாரையும் வந்து வரவேற்கணும். அப்படி இருக்கும்போது உங்கள் அம்மாவை காணும்னு சொல்லி வாசலில் நம்ம நின்றுட்டு இருந்தா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வெற்றி வந்து லட்சுமி அம்மாவை கொண்டு வந்து மண்டபத்தில் வந்து விடுறாங்க. வா தம்பி நம்மளும் உள்ளே போகலான்னு வரங்கான்னு சொல்லிட்டு அவங்களும் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. என்ன லட்சுமி எங்கே போன? ஒன்றை தான் எல்லாரும் வந்து வந்தவங்கலாம் கேட்டுட்டு இருக்காங்க, நீ தான் வந்து வரவங்களை எல்லாரையும் வந்து வரவேற்கணும். சாரிங்க சாரிங்க, பொண்ணு பேர்லையும் மாப்பிள்ளை பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு வர போனேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது கல்யாண மண்டபமே வந்து கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கே. தூரத்தில் வந்து கமலி இருக்கிறத வந்து நோட் பண்ணுறாங்க. அதாவது துளசியை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. ஏய் என்னடா அது, நமக்கு தெரிஞ்ச பொண்ணு அங்கே நிற்கிற மாதிரி தெரியுதே, கமலியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நல்லா பார்த்தா அந்த இடத்துல நம்ம துளசி தான் இருக்காங்க. துளசியை பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடா அது, சரி பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை, நம்ம திருப்பி பின்னாடி திரும்பி போவோம்னு சொல்லிட்டு துளசியை பார்க்கலான் இருக்கிறப்ப அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிறாங்க. என்னை ஃபாலோலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? எப்போதும் அங்கே இங்கே வந்து பார்ப்பீங்க, இப்போ எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வர அளவுக்கு நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கீங்களா? என்ன, நான் உன்னோட அத்தை பொண்ணு கமலின்னு சொல்லுவேன், நீ சொல்லி சொல்லி அந்த பேர் எனக்கு நல்லாவே மனசுலேயே பதிஞ்சிருச்சு. இல்லைங்க நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுக்காக வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னங்க நீங்கள் தப்பாகவே புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லும்போது வெற்றியை கோவப்பட்டு திட்டலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து லட்சுமி வந்து வந்துடுறாங்க. என்ன துளசி நீ இங்கே இருக்க, வாமா வந்து ஒத்தாசை பண்ணுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து ஏய் நான் அறிமுகப்படுத்த மறந்துட்டேன், இது என்னோட கெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து கை காட்டுறாங்க. நான் தான் வந்து தம்பியை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா தம்பி தான் மொதல் ஆளாக இங்கே வந்து நிற்கும், என்னை கொண்டு வந்து விட்டதே வந்து தம்பி தான். தம்பி வரமாட்டேன்னு கம்பல் பண்ணிட்டு தான் இருந்தாப்புல, நான் பத்திரிக்கையெல்லாம் ஏற்கனவே வந்து கொடுத்துட்டேன். அச்சச்சோ நம்ம தான் தெரியாமல் பேசிட்டோமா அப்படின்னு சொல்லும்போது நான் வந்துடுறேம்மா போங்க அப்படின்னு சொன்னோன்னே, பார்த்தீங்களாங்க இதைத்தான் நான் சொல்ல வந்தேன், நான் வந்த இடத்துல இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கோவம் வருமா வராதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் எனக்கு கோவமே வராதுங்க அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து பேசும்போது சாரி தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மன்னிப்பு கேட்குற மாதிரி இருக்காங்க. இல்லைங்க நீங்கள் மன்னிப்பு கேட்க வேணாம், என்னோடய அத்தை பொண்ணு வந்து சுத்தமாக என்கிட்ட வந்து மன்னிப்புலாம் கேட்கணுன்னு நான் வந்து ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்கிறப்ப என்னடா இன்னமும் வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க, ரெண்டு பேரும் அப்புறம் அறிமுகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அக்கா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். சொல்லு தம்பி. இல்லை இவங்க உங்களுக்கு யாரு என்ன சொந்தங்கிற மாதிரி கேட்டோன்னே, அட போ வெற்றி, இவ தான் என்னோட மூத்த பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே வந்து இது நம்ம வீட்டு கல்யாணம், இப்போ பாருங்க இனிமேட்டு எந்தெந்த வேலையெல்லாம் எப்படி எப்படி நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்குள்ளே வந்து வேக வேகமாக வந்து துளசியும் லட்சுமியும் வந்து போயிட்டுருக்காங்க. அப்படியே வந்து திருஷ்டி எடுக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் ஆப்போசிட்லேருந்து இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம துளசி. அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு அப்படியே வந்து போகிறப்ப துளசியோட மனசில் வந்து நம்ம வந்து இடம் பிடிக்கணும். லட்சுமி அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. துளசிக்கு வந்து கல்யாணம் வந்து பாதியிலே நின்றுச்சுன்னு சொன்னாங்களே, அப்போனா இவங்களுக்கு தானா என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வெற்றி அப்பன்னு பார்த்து அவங்க பசங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் நான் இப்போ எங்கே இருக்கேன்னு தெரியுமாடா? கல்யாண மண்டபத்தில். எந்த கல்யாணம்? உங்கள் அண்ணியோட கல்யாணத்துலடா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன சொல்கிறீங்க? இப்போ அவங்க வீட்டு விசேஷம்தான். நான் ஆல்ரெடி ஒரு லட்சுமி அம்மான்னு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல. ஆமாம் சொல்லுவீங்க. அது வேற யாரும் இல்லைடா, என்னோட கமலியோட அம்மா தான் லட்சுமியா. அப்படின்னா பொண்ணை வந்து கேட்க வேண்டியதானே. சரி கேட்போம் கேட்போம், இப்போ தான் வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து பொண்ணு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. டேய் அண்ணனுக்கு எப்படி இருந்தாலும் பட்டு வேட்டி பட்டு சட்டை எடுத்துகிட்டு வந்துருங்கடா. சரிண்ணே உனக்காக நாங்கள் எடுத்துகிட்டு வர மாட்டோமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எல்லா வேலையும் வந்து டடபடலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. என்னப்பா அது இந்த இடத்துல தோரணம் வந்து இப்படியெல்லாம் இருக்கே, நான் ஏறி செய்கிறேன்னு சொல்லி அப்படியே வந்து கட்டுறாங்க. திரும்பி பார்த்தா தேங்காய் வரலையா, நான் போய் தேங்காய் மூட்டையை வந்து தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகு கேசவன்லாம் நின்றுட்டு இருக்காங்க. டேய் யாரா அந்த தம்பி இப்படி வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்னோட ஃப்ரெண்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியா, கெஸ்ட்டை வந்து வேலை வாங்கிட்டு இருக்கீங்க. டேய் ரகு பார்த்து கற்றுக்குங்கடா. தம்பி நீங்கள் எதுக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? லட்சுமி அம்மா வந்துடுறாங்க. சார் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னோட ஹஸ்பண்டுப்பா. அப்படிங்களான்னு சொல்லி தேங்காய் வந்து கீழே வச்சுட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க. இதை வந்து நம்ம துளசி வந்து பார்க்குறாங்க. அவங்களால சிரிப்பை வந்து அடக்கவே முடியல. வெற்றியோட சேட்டையெல்லாம் பார்த்து சமக்கு மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வந்து பார்க்குறதுக்கு இங்கே அங்கே ஓடுறாங்க. திரும்பி பார்த்தா பந்தியில் யாராவது வந்து இருங்கடா எல்லாரும் வந்து சாப்பிடும்போது இது வேணும் அது வேணும்னு கேட்கணும்னு தோணும். ஆனால் கூச்சப்பட்டுட்டு கேட்க மாட்டாங்க. இந்த வார்த்தை வந்து காதில் வந்து விழுந்தோன்னே வெற்றிக்கு அப்படியே வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மாசா வந்து போகிறாங்க. அப்படியே வந்து பந்தியில் வந்து எல்லாருக்கும் வந்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. மொத்த குடும்பமும் போய் பார்த்தா அவங்களுக்கே வந்து ஆச்சரியமாயிடுச்சு. யாருமா அது, என் கல்யாணத்தில் என் அண்ணன்கள் கூட வந்து வேலை சரியாக பார்க்காம இருக்காங்க. ஆனால் இவர் என்னம்மா ஆளினாலாக இருக்காங்க. யதார்த்தமாக சிவராமன் வந்து வராங்க. என்ன லட்சுமி அந்த பையனுக்கு என்ன ஆச்சு, தான் வீட்டு கல்யாணம் போல் சந்தோஷமாக வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவன் எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டு கல்யாணம்னு தெரிஞ்சோன்னே அவன் ரொம்ப வந்து சந்தோஷமாக வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது பாட்டி வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலியோட பாட்டி அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நம்ம லட்சுமி அம்மாவோட என்டையர் ஃபேமிலிக்கும் வெற்றியை ரொம்ப வந்து பிடிச்சி போச்சு. அடுத்தது கூடிய சீக்கிரம் வந்து சம்பந்தம் பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.